ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து இந்த கார்த்திகை மாதம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து நான் வீட்டில் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணிகிட்ருக்கேன். நான் ரெகுலராகவே பார்த்தீங்க அப்படின்னா மூணு மணிக்கு எந்திரிச்சிருவேன். அலாரம் வச்சு எந்திரிப்பேன். எந்திரிச்சிட்டு காலையில் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு பூஜை பண்ணுறதுக்கு வந்து வந்துடுவேன். பூஜை ரூமுக்கு வந்து டெய்லியுமே நம்ம வந்து இந்த கார்த்திகை மாதம் வந்து உண்மையாகவே தெய்வத்துக்கு வந்து ரொம்ப உகந்த மாதம். அந்த மாதத்தில் வந்து நம்ம தெய்வ வழிபாடு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும். நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதை நான் நம்பி இந்த பூஜையை வந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து நான் செஞ்சிட்ருக்கேன். கண்டிப்பாக எனக்கு வந்து கடவுள் வந்து துணையாக இருப்பார். என்னோடய வாழ்க்கையில் வந்து எல்லாமே நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு நம்பி நான் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து பண்ணுறேன். உண்மையாகவே இந்த பூஜை பண்ணுறனால என்னோடய மனசுக்கு ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிக்கிறது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம். நம்ம ஒரு ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் எந்திரிக்கிறதுக்கு. ஆனால் ரெகுலராக ஒரு ஒரு வாரம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் இது பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நல்லாயிருக்கும். நம்ம ரெகுலராக எந்திரிச்சிடலாம். எந்திரிச்சிட்டு நான் அதே மாதிரி தியானம் பண்ணுவேன். பூஜை ரூம்லேயே உட்காந்து தியானம் பண்ணுவேன். குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது ஒரு டவல் விரித்து உட்காந்து தியானம் பண்ணுவேன். இந்த மாதிரி இதுதான் என்னோடய பூஜை ரூமு. ரொம்பவே மங்களகரமாக இருக்கும். அதே மாதிரி எனக்கு பூவெல்லாம் வந்து அரளிப்பூ வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. அங்கே நான் ரெகுலராகவே வந்து பூ பறித்து டெய்லியுமே என் கையால் பூவை பறித்து சாமிக்கு வைக்கிறது ரொம்பவே நல்லா இருக்குது. உங்களுக்கும் கண்டிப்பாக மலர் இதெல்லாம் வந்து கிடச்சிது அப்படின்னா நீங்களும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி சாமிக்கு பூ இதெல்லாம் இருந்தது அப்படின்னா உங்கள் கையால் நீங்கள் பறித்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம எவ்வளோ தான் காசு போட்டு நம்ம வாங்கினாலும் நம்ம கையால் பூ வந்து பறித்து அதை சாமிக்கு கட்டி வைக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம பூஜை இதெல்லாம் பண்ணிவிட்டு கண்டிப்பாக லாஸ்ட்டில் வந்து தீ தீபாராதனை வந்து காமிக்கணும். இந்த மாதிரி நம்ம தீபாராதனை காமிக்கிறனால வந்து சூடம் வந்து கண்டிப்பாக பூஜை ரூமில் நான் வந்து நம்ம பூஜையை முடிச்சுட்டு சூ சூடம் ஆராத்தி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. நம்மளோட வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும். நான் ரெகுலராகவே என்னோடய வீட்டில் வந்து இந்த மாதிரி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா அது நடக்கிற வரை தெய்வத்தை வந்து விடாமல் வேண்டுங்க. எனக்கு கண்டிப்பாக இது வேணும், நீங்கள் சாமிக்கிட்ட வந்து கேளுங்க. ஒரு நல்ல விஷயத்தை வந்து நம்ம கேட்குறனால தப்பே கிடையாது. முழு நம்பிக்கையோடு சாமிக்கிட்ட கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல் வந்து நடக்கும். நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தியானம்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ரெகுலராக என்னோடய கிச்சனில் போய் சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் பூஜை பண்ணி முடிச்சுட்டு மணி அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு. தியானம் பூஜை எல்லாம் முடித்ததுக்கப்புறம் அஞ்சே முக்கால் ஆகும். என்னோடய கிச்சனுக்கு வருவேன். வந்தோடனே என்னோடய ஹஸ்பண்டு பசங்களுக்கு வந்து டீ இதெல்லாம் வந்து ரெடி பண்ணுறதுக்காக நான் கிச்சனுக்குள்ளே வந்து வந்துடுவேன். என்னோடய வீட்டில் வந்து எப்பயுமே வந்து பாசிட்டிவ் வைப்ஸாக தான் இருக்கும். என்னோடய துணியாக காயுது அப்படின்லாம் வந்து நினைக்காதீங்க. மழை காலம் இல்லையா, அதனால் துணி வெளியில் போட்டால் காயாது. அதனால் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து காய வச்சுருக்கேன். மித்த நேரம்லாம் வெளியில் தான் காய போடுவேன். இன்றைக்கி என்ன குழம்பு, அதாவது பசங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ்லாம் கொடுக்கணும் இல்லையா, அதனால் வந்து நைட்டே வந்து சுண்டல் வந்து ஊற வச்சுட்டேன். என்னோடய வீட்டில் வந்து இன்றைக்கி சுண்டல் குழம்பு தான் வைக்கிறதுக்காக வந்து நைட்டே வந்து சுண்டலை வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சிட்டேன். இனி வந்து நான் டீ ரெடி பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் கிச்சனில் வந்து சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். மேக்ஸிமம் நான் நைட்டு தூங்கும்போதே எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் தூங்குவேன். சிங்க்லாம் வந்து பாத்திரமே இல்லாமல் ஃபுல்லாகவே கையோடு விளக்கி வச்சுட்டு தான் நான் வந்து தூங்க போவேன். அது ரொம்பவே நல்ல விஷயம். கண்டிப்பாக உங்களோட வீட்லேயும் வந்து சிங்க்கில் வந்து எச்சி பாத்திரம்லாம் நைட் டைமில் போடாதீங்க. இருந்தது அப்படின்னா விளக்கி வச்சுட்டு தூங்கணும். நான் அந்த தான் ரெகுலராக வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து டீ ரெடி பண்ணுறதுக்காக வந்து பால் வச்சு நம்ம அது மாதிரி கொஞ்சம் லைட்டாக இஞ்சி தட்டி போட்டோம் அப்படின்னா டீ வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் எப்பயுமே ரெகுலராக டீ வைக்கும்போது டீயில் வந்து கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்குவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இஞ்சி சேர்த்து குடிக்கிறனால கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். இதே மாதிரி தான் என்னோடய டே வந்து எப்பயுமே இந்த மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகும். காலையில் எழுந்திரிச்சி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கிச்சனுக்குள்ளே வந்தேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் ஸ்டவ்வில் வந்து வைக்கிறது டீயாக தான் இருக்கும். பால் காய வச்சுட்டு அப்படியே டீயை வச்சு ஹஸ்பண்டும் நானும் குடிப்போம். அதுக்கப்புறம் சைடில் வந்து குக்கரில் வந்து சுண்டலை போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். நம்ம டீ சாப்பிட்றக்குள்ளே அந்த சுண்டலும் வந்து வேக ஆரம்பிச்சிரும். என்னோடய சின்ன பையன் வந்து இந்த பச்சை சுண்டல் வந்து சாப்பிடுவான், அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் கொஞ்சம் அவனுக்கு வந்து தனியாக எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் சைடில் வந்து சாப்பாட்டுக்கு வந்து அரிசி ஊற வச்சுருவேன். அரிசி அப்புறம் குழம்புக்கு புளி இதெல்லாம் நம்ம ஊற வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், வேலை கொஞ்சம் சீக்கிரம் முடிகிற மாதிரி இருக்கும். இங்கிட்டு டீ கொடி கொதிக்கிற நேரத்தில் வந்து இதெல்லாம் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுக்குவேன். குக்கரில் சுண்டல் அரிசி இதெல்லாம் ஊற வச்சுட்டு இப்போ வந்து நான் வந்து டீ சாப்பிட வந்து போவேன். எப்பயுமே காலையில் டைமில் வந்து நாங்கள் டீ சாப்பிடும்போது கொஞ்சம் நேரம் ஹஸ்பண்ட் பக்கத்தில் உட்காந்து ஒரு நல்ல விஷயங்களை பேசுகிறது வந்து நல்லது இல்லையா, காலையிலேயே கொஞ்சம் பாசிட்டிவாக பேசணும் அப்படின்ற என் மைண்டுக்குள்ளே அது இருக்கும். எப்பயுமே நாங்கள் காலையில் எழுந்திரிச்சோமே இந்த டே வந்து ரொம்ப ஹாப்பியாக ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்றதான் என்னோடய ஆசை. அவங்களுக்கும் வந்து டீ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கிச்சனில் வந்து ரெகுலராக என்னோடய வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இதில் வந்து சுண்டல் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். நம்ம டீ சாப்பிட்றக்குள்ளே அந்த சுண்டல் வந்து வெந்துடும். அப்புறம் வந்து நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்னோடய வீட்டு ஜன்னல்லாம் ஃபுல்லாகவே நான் செடி வந்து வச்சுருப்பேன், எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டீ எல்லாம் முடிச்சுட்டு எனக்கு தொடர்ந்து கண்டினியூவாக வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வேக வச்ச சுண்டலில் வந்து குழம்பு வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். சுண்டல் குழம்புல வந்து நான் கொஞ்சம் லைட்டாக தேங்காய் வந்து தட்டி போடுவேன். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த சுண்டல் குழம்புல தேங்காய் தட்டி போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வாசமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். சைடில் வந்து என்னோடய பையனுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சுண்டலை எடுத்து தாளிக்கணும். கடுகு வெங்காயம் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் மசாலா சுண்டல் மாதிரி வச்சோன்னா அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும். சாப்பாடு வந்து வடிச்சிட்டேன். இதே மாதிரி நான் என்னோடய வீட்டில் இந்த மாதிரி தான் ரெகுலராக வந்து என்னோடய ரொட்டீன் வந்து போயிட்டுருக்கு. இந்த கார்த்திகை மாதம் ஃபுல்லாகவே நான் வீட்டில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் நான் விளக்கேற்றுறேன். உண்மையாகவே என் மனசுக்கு ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய வாசலில் வந்து கார்த்திகை ஃபுல்லாகவே ஸ்டார் கோலம் தான் போட்டுட்ருக்கேன். என்னோடய மைண்ட் செட்டில் அந்த மாதிரி பதிஞ்சிருச்சு, நம்ம கார்த்திகை ஃபுல்லாகவே ஸ்டார் கோலம் போடணும் அப்படின்னு எனக்குள்ளே என் மைண்டில் வந்து தோணுச்சு. அதனால நான் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி ரெகுலராக வந்து இந்த கார்த்திகை மாதம் ஃபுல்லாகவே நான் வந்து அரளிப்பூவால் வந்து பூஜை ரூமை வந்து அலங்காரம் பண்ணி என் மனசுக்கு ரொம்ப மன திருப்தியோடு வந்து நான் பூஜையை வந்து பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கும் ஏதோ அது ரொம்ப நாள் நிறைவேறாமல் ஏதோ ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு நம்ம வழிபாடு பண்ணணும். கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதலை வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. நான் வந்து எப்பயுமே மூணு டு மூணு மணிக்கு எந்திரிச்சிருவேன். மூணு மணிலேருந்து அஞ்சே முக்கால் வரை பூஜை ரூம் வேலை தான் பார்ப்பேன். அதே மாதிரி இந்த சாமி படத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரளிப்பூ வந்து அந்த மொட்டு இருக்கு இல்லையா, அதை பறித்து நான் சாமிக்கு வந்து மாலையாக கோர்த்து போட்டிருக்கேன். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. நம்ம நம்ம பூஜை ரூமை வந்து நம்ம கையால் அலங்காரம் பண்ணுறது உண்மையாகவே அது ஒரு சந்தோஷந்தான். எனக்கு அதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். நம்ம கடையில் வந்து எவ்வளோ தான் காசு போட்டு நம்ம சாமிக்கு பூ வாங்கி வச்சாலும் இந்த மாதிரி நம்ம செடியில் இருக்க பூவை பறித்து நம்ம வைக்கிறது அவ்வளோ ஒரு விசேஷமான ஒன்று. நான் இதை தான் ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த
வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம வந்து தெய்வ வழிபாடு பண்ணுறது அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒன்று. நான் வந்து இந்த வேலில் வந்து திருநீர் அபிஷேகம் வந்து எப்பயுமே பண்ணுவேன். அந்த வேலில் இருக்க திருநீரை தான் நான், என்னோடய ஹஸ்பண்டு, பசங்க எல்லாருமே எடுத்து வச்சுக்குவோம். அந்த வேல் வந்து வேல் அப்படின்னாலே வெற்றிக்குரிய அடையாளம் தான். முருகன் கையில் இருக்கிறது வேல் இல்லையா? நம்ம கண்டிப்பாக வேல் வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நம்மளோட வீட்டில் நம்ம கஷ்டங்கள் எல்லாம் தீரும். நாங்கள் எல்லாருமே அந்த திருநீரை தான் எடுத்து ரெகுலராக நெத்தியில் வந்து வச்சுக்குவோம். அது ஒரு நல்ல விஷயம். உங்கள் வீட்லேயும் வேல் இருந்தது அப்படின்னா அதுக்கு அபிஷேகம் பண்ணி அதில் இருக்க திருநீரையே எடுத்து வச்சுக்கோங்க. முருகனோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு எப்பயுமே இருக்கும். இதை நான் ரெகுலராகவே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயம் இது. உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக வேல் இருந்தது அப்படின்னா இதை கண்டினியூவாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கே அதோட வைப்ஸ் வந்து தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா முழு நம்பிக்கையோடு இதை வந்து செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.